ஹாய் செல்லக்குட்டீஸ், அன்பு மாணவ செல்வங்களே, எப்படி இருக்கீங்க? ஆறாம் வகுப்பு மாணவர்களே, பகுத்தறிவு இருக்கும்னு நினைக்கிறேன். பாடத்துக்கு போலாமா? சரி, ஓகே, கவனிங்க. கடந்த வகுப்பின் தொடர்ச்சியாக நான் அடுத்த பாடம் நடத்தணும்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆறாம் வகுப்புல விரிவானம். விரிவானம்னா என்ன? வானத்தை விரிச்சா என்ன இருக்கும்? முதல்ல விரிக்க முடியாது, அதானே கற்பனை தானே. சோ அது நான் டீடைல். சோ இது ஒரு கதை, ஓகேவா? சரி, நாம என்ன பார்க்க போறோம்னாக்கா, விரிவானத்துல டாபிக் கனவு பலித்தது. கனவு மீன்ஸ் ட்ரீம். ட்ரீம் பலிக்குமா? சில பேருக்கு பலிக்கும், சில பேருக்கு பலிக்காது. உங்களுக்கு எப்படி கனவு மேல நம்பிக்கை இருக்கா என்ன? அதெல்லாம் மூட நம்பிக்கை தான், வேணாம். கனவுன்றது ஜஸ்ட் எதுனா ஒரு இன்சிடென்ட்டே நடந்தாலும் கனவு போல நினைச்சு மறந்துடுன்னு சொல்றாங்க இல்லையா? ஏன் சொல்றாங்க? கனவை கனவா நினைச்சு மறந்துடுங்க. சோ இது கனவு பலித்ததுன்றது ஒரு விரிவானமா உங்களுக்கு ஒரு சாப்டர் கொடுத்துருக்காங்க. அதுல என்னன்னா ஒரு லெட்டர், யார் யாருக்கு லெட்டர் எழுத போறாங்க அதை பத்தி சற்று விரிவா பார்க்கலாம். இன்ட்ரோடக்ஷன், இந்த ஒரு லெட்டர் எழுதுறது யாரு என்ன எதை பத்தின்றத ஒரு முன் ஒத்திகை, ஒத்திகை கிடையாது, நுழையும் முன் என்ன பார்க்க போறோம்? தமிழில் இயல் உண்டு. தமிழ்ல இயல் இருக்கு. இயல்னா என்ன? என்னப்பா முத்தமிழ், இயல், இசை, நாடகம். சோ இயல் இருக்கு, இசை உண்டு. அதான் சொல்றாங்க, இயலும் இருக்கு, இசை உண்டு, நாடகம் உண்டு. இருக்கா? இதுதான் முத்தமிழ்னு சொல்றாங்க. என்ன தமிழ்? முத்தமிழ். இவை மட்டுமல்ல, அறிவியலும் உண்டு. என்ன இருக்கு தமிழ்ல? சயின்ஸும் இருக்கு. தமிழுக்கு அறிவியல் புதிதல்ல. தமிழ் லாங்குவேஜ்ல சயின்ஸ்ன்றது புதுசு கிடையாது. அன்று முதல் இன்று வரை அறிவியல் செய்திகளை இலக்கியங்கள் வாயிலாக வெளியிட்டிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அன்று முதல் இன்று வரை, என்று முதல் ஒன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இனிவரும் ஆண்டுகளிலும் நம்மளுக்கு எப்படி எதன் வாயிலாக இலக்கியங்கள். இலக்கியம்னா என்ன?
ஆர்டிபிஷியல். கல்லால செதுக்கி வைக்கிறது, என்ன ஓலைச்சுவடியில எழுதி வைக்கிறது. ஓகேவா? இப்போ பாட புஸ்தகத்துல உங்களுக்கு அழகா என்ன சொல்றாங்க? எழுதுங்கடா நோட் புஸ்தகத்துல பேப்பர்ல அப்படின்னு சொல்றாங்க. பட் நீங்க பேப்பர்ல எழுத சொன்னாலும் எழுத மாட்டேன்றீங்க, ஸ்லேட்ல எழுத சொன்னாலும் எழுத மாட்டேன்றீங்க, மனசுல பதிய வைன்னு சொன்னாலும் பதிய வைக்க மாட்டேன்றீங்க, எல்லாமே தண்ணியில எழுதி வச்சிருக்கீங்க. அப்படிதானே? நிச்சயமா அப்படிதான் நினைக்கிறேன் நான். சார் இல்ல சார், என்ன சார் எங்க போய் இப்படி சொல்லிட்டீங்களே நீங்க சொல்றவங்களா இருந்தா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல, அதாவது சாரி கமெண்ட்ஸ்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. நோ சார் அப்படின்னு போட்டாலே ஓகே, நான் புரிஞ்சுக்கிறேன், நீங்க எல்லாம் பதிய வைக்கிறீங்க, புரிஞ்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். பார்க்கலாமா? சரி பார்க்கலாம். சோ இலக்கியங்கள் கூறும் செய்திகளை அறிவோமா? அப்படிப்பட்ட இலக்கியம் என்ன சொல்லுது அதை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? ஜான்லிங்கக்கா? ஆவ் ஜான்லிங்க. இடம் பிளேஸ் ஜகா மதுரை. எந்த ஊரு? மதுரையில. நாள் டேட் பாருங்கப்பா, பன்னிரண்டு பன்னிரெண்டாம் தேதி மே மாதம், அதாவது ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி பதினேழு அன்று இதை எழுதிய ஒரு சின்ன விரிவானம். அன்புள்ள அத்தைக்கு. யாருக்கு? அத்தை. அத்தைனா யாருப்பா? அப்பாவுடைய தங்கை, இல்லை அப்பாவுடைய அக்காள். சோ எனிவே அழகா அந்த பொண்ணு எழுதுது. என்ன எழுதுற பேட்டர்ன் இதுதான். வணக்கம், நான் நலம், நீங்கள் நலமா? மை ஹைரியத்து இசி தரா துமே ஹைரியத் கியா, நீங்க நலமா? என் பள்ளி பருவ கனவு நனவாகிவிட்டது. என்னப்பா சொல்லுது இது? மேரா ஸ்கூல் கா ஸ்கூல் மே ஸ்கூல் லேங் स्कूल एजुकेशन पढ़ को थी ना, वो जो ड्रीम था वो सचमुच हो गया। ஆமத்தை சஹி புப்பு, இளம் அறிவியல் ஆய்வாளர் பணிக்கு நான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன். மாஷா அல்லாஹ். My officer scientific officer job को मैं अपॉइंट होगी हूं। நாளை காலை சதீஷ்வான் விண்வெளி ஆய்வு நிறுவனத்தில் பணியில் சேர வேண்டும். கல் यानी कि सबा सुबह को சதீஷ்வான் விண்வெளி ஆய்வு சதீஷ்வான் करके बोल को साइंटिफिक रिसर्च सेंटर में काम को जान को जमने जाती हूं। இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் உங்களைத்தான் நினைத்துக் கொள்கிறேன். நான் ஆறாம் வகுப்பு படித்த போது உங்களுக்கு ஒரு கடிதம் எழுதினேனே, நினைவிக்கிறதா?
நினைவிருக்கிறதா? मैं इसी ख्वाहिश से छठवीं पढ़ती वक्त तुमना एक क्या लेटर क्या लेटर लिखी थी ना, याद है क्या? अब वो सुनो, वो लेटर का कॉपी, அந்த லெட்டருடைய நகல். அன்புள்ள அத்தை, நான் நலம், நீங்கள் நலமா? வருங்காலத்தில் உங்களைப் போல அறிவியல் துறையில் பணியாற்ற வேண்டும் என்பது என் விருப்பம். நான் அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படிக்கிறேன். அது உங்களுக்கும் தெரியும். தமிழில் படித்து அறிவியல் அறிஞர் ஆக முடியாது என்று பலரும் கூறுகிறார்கள். என்னை சாதிக்க என்ன சாதிக்க முடியாதா? தமிழில் படித்தால் என் கனவு நிறைவேறுமா? எனக்கு வழிகாட்டுங்கள். யாரு? அந்த இப்போ வேலைக்கு போற குழந்தை அன்னைக்கு ஆறாம் வகுப்பு படிக்கும் போது ஒரு லெட்டர் எழுதியிருக்கு. தங்கள் அன்புக்குரிய என்ன இன்சுவை, இன்சுவை பேர் அது. அதன் பிறகு நீங்கள் எனக்கு தொடர்ந்து பல கடிதங்கள் எழுதினீர்கள். इसके बाद मुझे रिप्लाई तुम्हें ज्यादा लेटर लिखे, செய்திகள் பலவற்றை கூறி ஊக்கம் அளித்துக் கொண்டே இருந்தீர்கள். நியூஸ் ज्याद बोल को तुम्हें क्या करे मोटिवेट ज्याद ये थे. என் ஐயங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து வைத்தீர்கள். मेरा ஐயங்கள், ஐயங்கள் का तो डाउट, मेरा डाउट पूरा तुम्हें सॉल्व कर को रखे. என் கனவுகளுக்கு உரம் ஊட்டியவை உங்களின் கடிதங்களே. मेरा जो ड्रीम था, मेरा सपना था, वो सो पूरा सचमुच क्या सचमुच कामयाबी होने के लिए उसे क्या चारा सका तुम्हें डाले थे. அக்கடிதங்கள் वो चारा था वो तुम्हारा लेटर था. அக்கடிதங்களை அரி கருவூலங்களாக இன்னும் பாதுகாத்து வைக்கிறேன். वो लेटर्स तो बहनी मैं बहुत बड़ा पोजीशन समझ को जतन रखी हूं. என்னுடைய உயர்வுக்கு காரணமான அவற்றை மீண்டும் மீண்டும் படித்து பார்ப்பது வழக்கமாகிவிட்டது. मेरा जो जान से बेहतर हो मैं पढ़को पढ़को देखने बहुत मुझे अच्छा इंटरेस्टिंग है. वो लेटर में एक देखो सुनो पप्पू तुम्हें लिखे सो मुझे चेन्नई से लिखे सो तुम्हें इडम चेन्नई कब चार तीन दो हजार छह நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி ஆறு. அன்புள்ள இன்சுவை இங்கு நான் நலமாக இருக்கிறேன். உன் கடிதம் கிடைத்தது. ஆறாம் வகுப்பிலேயே உன் எதிர்கால இலக்கினை நீ உருவாக்கி கொண்டு விட்டாய். மகிழ்ச்சி. தமிழில் படித்தால் சாதிக்க முடியாது என்பது தவறான எண்ணம். சாதனையாளர்கள் பலரும் தங்கள் தாய்மொழியில் படித்தவர்களே. சாதனைக்கு மொழி ஒரு தடையே இல்லை. நீண்ட நெடுங்காலமாகவே அறிவியல் சிந்தனைகளோடு விளங்கியவர்கள் தமிழர்கள். தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் பல காணப்படுகின்றன. அவற்றுள் சிலவற்றை உன்னுடன் பகிர நினைக்கிறேன். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்பது அறிவியல் உண்மை. ஐம்பூதங்களில் கலந்தது இவ்வுலகம் என்பது அறிவியல் உண்மை. தொல்காப்பியர் நமது தொல்காப்பியம் என்னும் நூலை இக்கருத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியும் உள்ளார். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும். பழந்தமிழ் இலக்கியங்களாக முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை முதலிய நூல்களில் இந்த அறிவியல் செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. திரவ பொருள்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்து. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழியகவாது நாள் நாழி என ஔவையார் பாடலில் குறிப்பிட்டுள்ளது. போர்க்களத்தில் மார்பில் புண்படும்படு புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி பதிற்று பத்து என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியையும் நற்றிணை என்னும் நூலில் காணப்படுகிறது. முற்கால இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள அறுசுவை மருந்துக்கான இன்றைய கூறுகள் வியப்பளிக்கின்றன அல்லவா? தொலைவில் உள்ள பொருளில் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும். அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து இது. இக்கருத்து திருவள்ளுவ மாலை என்னும் நூலில் கபிலர் எழுதிய பாடலில் இடம்பெற்றுள்ளது.
கூடவே நாலு அழகான ரெண்டு வரி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று எழுதுறது எழுதியிருக்கு. நிலம் நீர் வலி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் தொல்காப்பியம். கடல் நீர் முகுந்த கமஞ்சூழ் எழிலி கார் நாற்பது. நெடு வெள்ளூசி நெடுவசி பார்த்தப்படு பதிற்று பத்து. கோச்சுரா எரிந்தென சுருங்கிய நரம்பின் முதி முடிமுதிர் பரதவர் நற்றிணை. தினையளவு போதா சிறுப்புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் திருவள்ளுவ மாலை. சோ தற்காலத்தில் அறிவியல் துறையில் மட்டுமன்றி அனைத்து துறையிலும் தமிழர்கள் கோலோச்சி வருகிறார்கள். சாதனையாளர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளை அறிந்து கொள். நமது ஊர் நூலகம் உனக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நூல் வாசிப்பு உன் சிந்தனைக்கு வளம் சேர்க்கும், அறிவியல் மனப்பான்மை பெருகும். தமிழாலும் தமிழராலும் எந்த துறையிலும் எதையும் சாதிக்க முடியும். தொடர்ந்து முயற்சி செய், நீ வெல்வாய். உன் கனவு நனவாக வாழ்த்துகிறேன். அன்புடன் உன் அத்தை நறுமுகை. நீங்கள் கூறியபடி நூல்கள் பலவற்றையும் தொடர்ந்து படித்து வந்தேன். உங்கள் அன்பு என் எண்ணம் நிறைவேற உறுதுணையாக விளங்கியது. தமிழ் இலக்கியங்களும் பிற நூல்களும் எனக்கு நம்பிக்கை ஊட்டின. இவற்றை நான் என்றும் மறக்க மாட்டேன். சமுதாயத்திற்கு என்னால் இயன்ற நன்மைகளை செய்வேன், அதற்கேற்ப பணியாற்றுவேன். நன்றி அத்தை. அன்புடன் இன்சுவை. கவனிங்கம்மா, நான் இவ்வளோ படிச்சேன், ஒரு லெட்டர் தான். ஆனா அந்த அந்த இன்சுவைக்கு அவருடைய அத்தை எழுதுற அந்த ஒரு அழகான பதில் எப்படி இருக்கு பாருங்க, சுவையா இருக்குல்ல. உதாரணம் எவ்வளவு கொடுத்து எல்லா தொல்காப்பியம் கொடுக்குறாங்க, கார் நாற்பது கொடுக்குறாங்க, பதிற்று பத்து நற்றிணை, திருவள்ளுவ மாலை எல்லாம் கொடுத்துட்டு சோ தாய்மொழிக்கு பலம் இருக்கின்றத அழகா சொன்னது நீங்க இதன் மூலியம் தெரிஞ்சிருப்பீங்க. இது ஒரு விரிவானம். ஜஸ்ட் இந்த மாதிரி நீங்க கதையை அழகா விவரிக்கலாம். கண்டிப்பா அத்தையின் கடித கருத்தை சுருக்கி எழுதுன்னு ஒரு கேள்வி வரும், கண்டிப்பா எழுதுங்க. ஓகேவா? இன்ஷால்லா இத்துடன் இன்றைய பாடம் முடிவடைகிறது. அடுத்த பாடத்தில் உங்களை உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் H B K H son of A R. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஆறாவது வகுப்பு மாணவர்களுக்கு நிச்சயமா இது பயன்படும். ஓகேவா? ஓகே, நன்றி. Thank you.